ஹாய் ஃப்ரெண்ட், சமையலோடு கற்போம் வாங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் இத்தினத்தில்தான் பிரம்மா விஷ்ணுவிற்கு ஜோதி பிழம்பாய் காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. கடும் தவம் புரிந்த பார்வதி தேவி கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றார். நாமும் கார்த்திகை மாத தீப திருநாளில் ஈசனை வணங்கி அவர் அருளை பெறுவோம். இன்றைக்கான சமையல் கார்த்திகை தீபத்திற்கு செய்யும் அப்பம். மாவு ஊற வைக்காம அரைக்காம சட்டுன்னு இந்த அப்பம் செய்யலாம். மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்து வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சதும் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு கப் அளவு ரவை எடுத்துக்கோங்க. வெள்ளைக்கரைசல் ஆறுனதும் இந்த ரவையில் வடிகட்டி சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச ரவை, ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்து நல்லா மிருதுவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கலந்து வச்ச மாவை ஒரு கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். எண்ணெய் ரொம்ப சூடாகாமல் மாவு ஊற்றுனதும் சின்ன சின்ன பபிள்ஸ் வர அளவு இருந்தால் போதும். இப்போது ஊற்றின மாவு தானாகவே மேலே எழும்பி வரும். அது மேலே எண்ணெய் எடுத்து கரண்டியில் தெளித்தா நல்லா உப்பி வரும். அப்புறம் திருப்பி போட்டு நல்லா செவர வேக வச்சு எடுத்தால் சுவையான மிருதுவான அப்பம் ரெடி.